சிவாகமங்கள்ல சொல்லப்பட்ட சிவலிங்கத்தை பூஜை செய்வதால் ஏற்படும் பலன்கள். சிவலிங்கத்தை பூஜை செய்பவன் சித்தம் சுத்தமாகும். சித்த ரிஷிகளாகவே மாறுகிறான். சிவலிங்க பூஜை செய்பவன் முடிவில் சிவமாகவே ஆகிவிடுகிறான். சிவலிங்கத்தின் பிம்ப தரிசனம் கொலை செய்தவனின் பாவத்தை கூட போக்கும். சிவலிங்கத்தை நினைத்தாலும் தரிசித்தாலும் பூஜை செய்தாலும் சிங்கத்தை கண்டு மற்ற மிருகங்கள் தெறித்து ஓடுவது போல பாவங்கள் கலன்று ஓடிவிடும். இதனை பக்தியுடனோ அல்லது பக்தி இல்லாமல் அல்லது எதிர்பாராமல் திடீரென பூஜை செய்ய நேர்ந்தாலும் முக்தி என்பது உறுதி. சிவ பூஜை செய்பவனுக்கு யம பயம் இல்லை. சந்தனம், புஷ்பம், தீபம், தூபம், நைவேத்தியம், வேள்விகள் செய்து இந்த பூஜையை செய்பவர்கள் சிவலோகத்தில் ஆனந்த காலம் வாழ்வார்கள். சிவலிங்கத்தை பக்தியுடன் நமஸ்கரித்தவன் தேவனாகிறான். அதன்பின் அவன் சாதாரண மனிதன் அல்ல. சிவலிங்கம் சிவன் இருக்கும் இடம் சர்வ பாவங்களையும் நாசம் செய்ய வல்லது. பாவங்கள் செய்தவர்கள் கூட சிவலிங்க பூஜையினால் பரகதி அடைகிறார்கள். பக்தியோடு செய்பவர்கள் முக்தி அடைகிறார்கள். அரணிக்கட்டையில் அக்னி உண்டாவது போல் சிவலிங்கத்தில் சிவன் இருக்கின்றார். லக்ஷ்மி மற்றும் வைகுண்டத்தில் இருப்பதை விட சிவன் சிவலிங்கத்தில் மிகவும் பிரசன்னமாகவே உள்ளார். சிவலிங்கத்தை பூஜை செய்தால் அக்னிஹோத்திரமும் கோதானமும் செய்த பலன் கிடைக்கும். அஸ்வமேத யாகம் 1000 செய்தாலும் ஒரு நாள் சிவலிங்கத்தை பூஜை செய்த பலனுக்கு ஈடாகாது. சிவராத்திரி வேளையில் லிங்கோற்பவ காலத்தில் சிவலிங்கத்தை பூஜை செய்தால் 12 கோடி சிவலிங்கங்களை 12 கல்ப காலம் பூஜை செய்த பலன் ஒரே நாளில் கிடைக்கும். காமக்ரோதம் உள்ள மனிதன் கூட சிவலிங்க பூஜையினால் முக்தி பெறுவான். தீர்த்த யாத்திரையோ யாகமோ செய்யாமலேயே சிவலிங்க பூஜையினால் முக்தி அடைவான். சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்த தீர்த்தத்தாலே சர்வ புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்த பலனும் சர்வ யக்கியம் செய்த பலனும் கிடைத்துவிடும். பல புண்ணிய தீர்த்த தேவதைகள் சிவலிங்கத்தில் சூட்சமாயிருந்து அருள் பாலிக்கின்றனர். ருத்ர பாராயணம் செய்து கொண்டே சிவ பூஜை செய்பவன் சிவகதி அடைகிறான். சிவலிங்கம் இருக்குமிடத்தில் சமஸ்த லோகங்களும் சமஸ்த தேவதைகளும் இருப்பதாக ஐதீகம். பஞ்சகவ்யம் ஏன் சாப்பிட வேண்டும்? சிவலிங்க தீர்த்தமே போதுமே நம் உள்ளும் புறமும் சுத்தமாக. ஒரு திவலை சிவலிங்க அபிஷேக தீர்த்தம் சாப்பிட்டாலே போதும், மீண்டும் பிறவா நிலை என்பது கிடைத்துவிடும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.